வணக்கம், UG Tamil lesson. இதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது செமஸ்டர் 2ல இருக்கின்ற தமிழ் விடு தூது அப்படிங்கிற சிற்றிலக்கிய வகையை தான் பார்க்க போகிறோம். இந்த தமிழ் விடு தூது அப்படிங்கிறது தலைவன் மேல் காதல் கொண்ட தலைவி தன் காதல் நோயின் துன்பத்தை காதலனுக்கு எடுத்து கூறி மாலை வாங்கி வா அப்படின்னு சொல்லி தூது சொல்லி வா அப்படின்னும் உயர்திணை பொருளையோ இல்லட்டனா அக்ரிணை பொருளையோ தூது விடுவதாக புலவர்கள் பாடுறதுதான் தூது இலக்கியம் அப்படின்னு அழைக்கப்படுறது. அக்ரிணை பொருளை தூது விடுவதாக புலவர்கள் பாடுறாங்க. தலைவன் தூது விடுவதாக விரலி விடு தூது மட்டும்தான் ஒரே ஒரு நூல் மட்டும்தான் இருக்கு. தலைவி தூது விடுவதா இருக்கின்ற நூல்கள் தான் பெரும்பாலுமா நமக்கு காணப்படுறது. நம்மளுடைய செமஸ்டர் 2ல இருக்கிறது தமிழ் விடு தூது அப்படிங்கிறது. மதுரையில கோயில் கொண்டிருக்கின்ற சொக்கநாதர் மீது காதல் கொண்ட பெண்ணொருத்தி தன்னுடைய காதல் நோய சொக்கநாதர்கிட்ட சொல்லிட்டு தமிழ் மொழிய அவ தூது விடுவதாக அமைந்த நூல் தான் தமிழ் விடு தூது அப்படிங்கிறது. இந்த நூலினுடைய ஆசிரியருடைய பெயர் நமக்கு தெரியல. ஆனா இந்த நூலை நம்ம ஆராய்ந்து பார்க்கும்போது அவர் பரந்த தமிழ் நூற் பயிற்சியும் செந்தமிழ் பற்றும் கொண்டவர் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இந்த நூல்ல பாத்தீங்கன்னா தமிழ் மொழியினுடைய சிறப்பை ஓதுகின்ற நமக்கு 10 கன்னிகள் நமக்கு இங்க பாடப்பகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பாடலுடைய பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மதுரை தமிழ் சங்கத்தினுடைய தலைவராக வீற்றிருப்பவர் சிவபெருமான். எல்லா திசைகளிலும் வெற்றியை தருகின்ற தடாதகை பிராட்டியாக இருக்கின்ற பார்வதி தேவி, விருப்பத்துடன் சிவனான திரட்டை கையில் எடுத்த நம்மளுடைய கணபதி, தமிழ் சங்கத்தின் புலவர்களுக்கு எதிராக அமர்ந்து பாடல் அறிவித்த முருகப்பெருமான், 3 வயதிலேயே பார்வதி தேவியினுடைய அருளால பாலருந்தி நாணப்பால் அருந்தி தமிழ் மொழியும் வடமொழியும் கற்றுத் தேர்ந்த திருஞான சம்பந்தர், 3 வருடங்களுக்கு முன்பு முதலை விழுங்கிய பிள்ளையை சிவபெருமானிடம் ஈன்று தர சொல்லி பாடல் இசைத்த சுந்தரர் பெருமான், பிரம்மனும் திருமாலும் தேடியும் அடைய முடியாத சிவனின் திருமுடியை தேடாமலேயே திருநல்லூரில் தேவாரம் பாடி தன் தலை மீது முடியாக பெற்ற திருநாவுக்கரசர், சிவபெருமானே விரும்பி வந்து நம் ஓலையில் எழுதி கொள்ள திருவாசகத்தையும் திருக்கோவையாரையும் அருளிய மாணிக்கவாசகர், முத்தமிழும் தெரிந்த நம்மளுடைய அகத்தியர், பழந்தமிழ் இலக்கணம் உரைத்த தொல்காப்பியர் என்று இவர்களுடைய கருத்துக்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இவை மட்டும் இல்ல, இன்னும் பல்வேறு கருத்துக்களும் இதில் இடம்பெற்றிருக்கிறது. சிவனை தேடி செல்லும் உயிர்கள் குறித்து தம் சிவஞான போதத்தில் 12 நூற்பாக்களில் விளக்கம் உரைத்த மெய்கண்ட தேவர், திருவிசைப்பா எனும் தீதில்லா கவிதைகளை தந்த திருமாளிகை தேவர் உள்ளிட்ட 9 முனிவர்கள், வினைகளால் வந்தடைகின்ற தந்திரங்களை திருமந்திரத்தால் நீக்கிய திருமூலர் அவர்கள், பொய்யடிமை இல்லா புலவர்கள் என்று போற்றப்படுகின்ற சங்கத்து புலவர்கள், அரச பதவி துறந்து சிவனை நாடிய ஐயடிகள் அவர்கோன் நாயனார் அவர்கள் பிற உயிர்கள் பேசுவதை கேட்கும் திறன் பெற்றதால் கழற்றறிவார் என பெயர் பெற்ற சேரமான் பெருமாள் நாயனார், தெய்வமொழி பாவலர் திருவள்ளுவர் என கல்வி கேள்விக்குரிய எல்லாரும் தமிழே நீயாகவே இருக்கின்றாய், கல்லாதவர்க்கெல்லாம் சிங்கமென திகழ்கின்றாய், சொற்கள் நிறைந்த எம் செய்யுளே உன் போன்ற திருவடிகளை துதித்து வணங்கினால் என் இடர் தீரும் என்பதால் உன் பொன்னடிகளை நான் போற்றுகின்றேன் என்று தமிழ் மொழியை போற்றுகின்றார். முதல்ல தன்னுடைய தமிழ் மொழியை போற்றிய பின்பு தான் விரும்புகின்ற மதுரை சொக்கநாதர் மீது அந்த காதல் கொண்ட பெண் அவளுடைய காதல் நோயை கூறி தமிழ் மொழியை தூது விடுகின்றார். இதுதான் தமிழ் விடு தூது என்ற பாடலினுடைய பொருளாக இருக்கின்றது. இந்த காணொளி பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றொரு காணொளி வழியாக உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.